பூரண மதுவிலக்கு சாத்தியமற்றது. நிச்சயமாக அது ஏற்புடையதும் அல்ல, சாத்தியப்படக்கூடியதும் அல்ல. இந்த அரசு செய்யக்கூடிய தவறு என்பது மதுவை விற்பது அல்ல, எல்லாரும் குடிங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமூகத்தை உந்தி தள்ளக்கூடிய, மதுவை ப்ரமோட் பண்ணக்கூடிய இந்த அரசின் கொள்கை தான் ஆபத்தானது. எப்படின்னா, இந்த மதுவிலக்கு விஷயத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, பிள்ளையார் பிள்ளைக்கு எதுவோ முடிஞ்ச கதைன்னுவாங்க. அந்த கதை தான் நடந்திருக்குது. இவங்களோட காங்கிரஸ் கூட விடுங்க, ரெண்டு லெஃப்ட்டும் விசிகேவும் பிஜேபிக்கு எதிராக நடத்தக்கூடிய போராட்டம் என்பது உண்மையிலேயே பாசிசத்தை எதிர்க்கிறதுல அக்கறை இருக்குன்னா அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். செந்தில் பாலாஜி விஷயத்துல அவங்க திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த இடத்துல தான் நீங்க தோத்து போறீங்க, மதவாதம் வளருது. இதில் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வேணான்னு முதலமைச்சரே சொல்லிட்டார். இத்தனைக்கும் அவங்க மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவோம். தட்டி கழிக்கிறது மட்டும் இல்லை, நிறைவேற்ற மாட்டோம்னு ஒப்புதல் வாக்கு மூலமே திமுக கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை விட மக்களை ஏமாற்றக்கூடிய மோசடி என்பது எதுவுமே இருக்க முடியாது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை கட்டுப்படுத்துவதில் திமுக அரசு உண்மையில் பெருந்தோல்வி அடைந்திருக்கிறது.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். நம்ம வந்து கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாகவே வந்து விசிகாவுடைய விஷயம் வந்து ஊடகங்களில் முக்கிய விவாத பொருளாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அது கான்ட்ராடிக்டரியாக மாற்றப்படுது. வந்துக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு விவாத பொருளாக மாற்றப்படுது. சுமார் செப்டம்பர் 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு. இதில் மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து அலைவாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயத்தை தான் திருமா கையில் எடுத்திருக்காரு. ஆனால் அது அரசாங்கத்தை கவனத்தை ஈர்ப்பதற்கான விஷயந்தான். நாளைக்கே அது நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டிபேட் அவர் கிரியேட் பண்ணுறாரு. பூரண மதுவிலக்கு சாத்தியமற்றது. நிச்சயமாக அது ஏற்புடையதும் அல்ல, சாத்தியப்படக்கூடியதும் அல்ல. மது என்பது எல்லா காலத்திலும் இருப்பது, இருக்கக்கூடியது. மனித குலம் இருக்கும் வரையில் மது என்ற ஒன்று இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆகவே பூரண மதுவிலக்கு என்ற அந்த கொள்கை வந்து அறவே சாத்தியமற்றது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் தமிழ்நாட்டில் நடப்பது அராஜகத்தின் உச்சம். அது ஏடிஎம்கேவாக இருக்கலாம், டிஎம்கேவாக இருக்கலாம். மதுவை வந்து இவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க. எந்த விதமான டிரான்ஸ்பரன்ஸையும் மது கொள்கையில், அதாவது வந்து டாஸ்மாக ஆர்டிஐக்கு கீழே கொண்டு வர மாட்டேன்றாங்க. ஒரு குறைஞ்சபட்ச செயல் திட்டம் என்பது டாஸ்மாக் வந்து ஆண்டுதோறும் எத்தனை விதமான மதுபான வகைகளை, எவ்வளவு குவான்டிட்டியை எந்தெந்த ஃபேக்ட்ரிஸில் எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து வாங்குகிறார்கள் என்பதை பொதுவெளியில் வச்சாலே கூட உண்மை மக்களுக்கு தெரிய வரும். அதை கேட்டால் அந்த இன்ஃபர்மேஷன் ப்ரிவிலேஜ்னு கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை தவிர வந்து மதுவை ப்ரமோட் பண்ணுற மாதிரியான பல விஷயங்கள் இந்த கவர்மெண்ட்டு செய்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமண மண்டபங்களை மதுபானங்களை விநியோகம் பண்ணலான்னு சொன்னது, அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போனது, அது இவ்வளோ விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது இந்த அரசோட பிரச்சனை, இந்த அரசு செய்யக்கூடிய தவறு என்பது மதுவை விற்பது அல்ல. மதுவிலக்கில் நமக்கு உடன்பாடு கிடையாது, அது ஏற்புடையதும் அல்ல, சாத்தியமற்றதும் அல்ல. குடிக்காதன்னு ஒருத்தன் சொல்கிற உரிமை அரசுக்கு கிடையாது. ஆனால் எல்லாரும் குடிங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சமூகத்தை உந்தி தள்ளக்கூடிய, மதுவை ப்ரமோட் பண்ணக்கூடிய இந்த அரசின் கொள்கை தான் ஆபத்தானது. ஏதாவது ஒரு விதத்தில் அதை திருமாவோட மாநாடு ரிஃப்ளெக்ட் பண்ணுமேயானால் அது நல்லது. ஆகவே அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்க கட்சிக்குள்ள ஆதவ் அர்ஜுனா கிளப்பிய பிரச்சனைகள் இப்போ ஒரு 5 நாட்களாக சற்றே அடங்கி இருக்கிறது. அவர் எழுப்பிய பல கேள்விகள் நியாயமானவை. ஆனால் திருமா அதற்கு வந்து ஒரு மாதிரி சால்ஜாப்பா பதில் சொன்னார். அமைதியாக இருக்குது. 2ஆம் தேதி மதுவிலக்கு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்த போகிறாங்க. எந்த கள்ளக்குறிச்சி? இப்போ தான் 3 மாதத்துக்கு முன்னால் கள்ளச்சாராயத்தில் 70 பேர் செத்து நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிப்படைந்த கள்ளக்குறிச்சியில் போய் மதுவிலக்கு மாநாடு நடத்துகிறாங்க. திமுகவும் அந்த மேடையில் ஏறப்போகுது. இந்த ஜனநாயக அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிய திருமாவளவனுக்கு எவ்வளவு பாராட்டு உரைகளை சொன்னாலும் தகும் என்று தான் நினைக்கிறேன். தன் மீது வீசப்பட்ட அம்பை ஸ்டாலின் அவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக மோடி பக்கம் திருப்பி விட்டு விட்டார். ஆகவே இந்த மாநாடு என்பது வந்து எப்படின்னா, இந்த மதுவிலக்கு விஷயத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, பிள்ளையார் பிடிக்க எதுவோ முடிஞ்ச கதைன்னுவாங்க, அந்த கதை தான் நடந்திருக்குது. இப்போ கொஞ்சம் விசிகா திமுக மோதல் என்பது சற்று அடங்கி இருப்பதாக தெரிகிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு இன்னைக்கு வந்து பவள விழா காஞ்சிபுரத்தில் நடக்குது. அந்த மாநாடு அனைத்து கட்சி கூட்டம் நிலை வித்வான்கள் எல்லாம் மேடையில் இருப்பார்கள். அதற்கு பிறகு விசிகா திமுக கூட்டணியில் இதே மாதிரி ஏதாவது பேச்சுக்கள் வருதான்னு நம்ம பார்க்கணும். அக்டோபர் 2க்கு பிறகு இருக்கக்கூடிய மாற்றங்களையும் நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, முக்கியமான ஒரு கட்டத்தில், காலகட்டத்தில் விசிகா திமுக உறவு இருந்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
இந்த விவகாரத்தில் வந்து அந்த கொடுக்கப்படுற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்குது. கட்சியில் இருக்க துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாரும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு வேரியேஷன் இருக்குது. திமுக கூட கூட்டணியில் இருக்க ஆட்சி அதிகாரத்தில் ஒரு எம்எல்ஏவோ எம்பியா இருக்கவங்க ஆதவ் அர்ஜுனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க துணை பொதுச் செயலாளர்கள். அதே துணை பொதுச் செயலாளர்கள்ல எந்த பதவியும் இல்லாமல் எம்எல்ஏவோ எம்பியோ இல்லாதவங்க ஆதவ் அர்ஜுனுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதையும் பார்க்க முடியுது. இல்லை சைலண்டாக இருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் பதவிப்படுத்தும் பாடு. 4 எம்எல்ஏக்களும் ஒரு எம்பியும் ஆதவ் அர்ஜுனாவை எதிர்க்கிறாங்க.
3 எம்எல்ஏ சார், ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
3 கொடுக்கல
பன்னீர் பாபு இது வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
3 பேரும்
வன்னியரசு கொடுக்குறாரு, அவர் வந்து எம்எல்ஏல தோத்துட்டாரு. பட் எல்லாரும் கவுண்டில் வந்து மாற்றி சொல்லிடுறாங்க.
அதான் மோரர்லெஸ் பதவியில் இருக்கக்கூடிய லா மேக்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்டங்களை ஏற்றக்கூடிய எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஆதவ் அர்ஜுனாவை எதிர்க்கிறாங்க. புரிந்து கொள்ளலாம் எதற்காக என்று. சரி, ஃபைன், நல்லது. தொண்டர்கள் ஆதவ் அர்ஜுனாவை ஆதரிக்கிறார்கள். இந்த கூட்டணி தொடர வேண்டும் என்று எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் சொல்வதில் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. அவர்கள் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். இந்த கூட்டணி உடைய வேண்டும் என்று நான் சத்தியமாக விரும்பவில்லை. என்ன சொல்லப்போனால், இன்றைக்கி சிந்தனை செல்வன் ஹிந்துவில் ஒரு நல்ல ஆர்டிக்கல் வந்திருக்குது. விசிகா dmk அலையன்ஸில் வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெயின் வந்து எந்த அளவுக்கு விசிகாவை பாதிக்கும். அதில் வந்து திமுக அரசு வந்த பிறகு தலித் முன்னேற்றத்துக்காக செய்த சில விஷயங்களை, 3 விஷயங்களை அவர் பட்டியலிட்டு சொல்கிறார். இந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவையெல்லாம் பாராட்டத்தக்கவை தான், நம்ம யாரும் மறுக்கல. ஆனால் அதோடு நிறுத்தி கொள்ள முடியாது. கோர் ஓட் பேங்கை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் பலது நடக்குது. அதுக்கு வந்து அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றதை தான் நம்ம பார்க்கணும். ஆதவ் அர்ஜுனா வந்து பேசினது என்பது என்னை பொறுத்தவரையில் திருமாவோட ஆசீர்வாதத்தோடு தான் அவர் பேசியிருக்கிறார். திருமாவுடைய ஆசீர்வாதம் இல்லாமலாம் எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் பேச முடியாது. ஒரு கிரைசிஸ் டெவலப் ஆகிறது நல்லது தான். ஏன்னா பிரச்சனைகள் வெளியில் வெடிச்சு வந்ததுன்னா ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா கலகமுமே நன்மைக்கு தான் முடியும், நன்மையில தான் முடியும். கூட்டணி கட்சிகள் எல்லாரும் திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு கேவலமான முறையில் வந்து எப்படி சொல்கிறது, அதாவது திமுகவின் எல்லா தவறுகளையும் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டத்தில் ஏதாவது ஒரு குரல் அந்த கூட்டணி கட்சிகளிலிருந்து எதன் பொருட்டாவது வந்தாலுமே அது வரவேற்கத்தக்கதுன்னு தான் நான் பார்க்குறேன். பாஜக எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை புள்ளியில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். அந்த ஒற்றை புள்ளி வலுவானதாக இருக்க வேண்டும் என்றால் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில், மதவெறிக்கு எதிரான, பெரும்பான்மை மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில் கிளீன் கவர்மெண்ட் என்பது அடிப்படையான தேவை, அல்லது குறைந்தபட்சம் அதை நீங்கள் வந்து கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். அதை கடைபிடிக்காமல் அதை நிறைவேற்றாமல் நாங்கள் பெரும்பான்மை மதவெறியை எதிர்க்கிறோம் என்பது பொருளற்ற பேச்சு. நீங்கள் உங்கள் முயற்சியில் தோற்று போவீர்கள். இன்னைக்கு செந்தில் பாலாஜி விஷயத்துல தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் ஜால்ரா அடிப்பது என்பது வேதனையாக இருக்கிறது. இந்த இடத்துல அவங்க சுட்டி காட்டி இருக்கணும் முதலமைச்சருக்கு, தோழமை கட்சிகள் நீங்கள் செய்வது தவறு, அவரை அமைச்சரவையில் சேர்க்காதீர்கள், அவரை தியாகி என்று சொல்லாதீர்கள் என்று கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக சொல்லி இருக்க வேண்டும். ஏன்னா ஏன் பிஜேபி வட இந்தியாவில் வளர்ந்தது? காங்கிரஸ் செய்த இதே மாதிரி ஊழல் பெருச்சாளிகளை வளரவிட்டு ஊழலை தலையில் தூக்கி வைத்து ஆடி ஊழலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை சிவில் சமூகத்தின் கோபத்தை பற்றி கவலைப்படாமல் ஊழலை ஊக்குவித்த காரணத்தால் தான் இன்று காங்கிரஸ் இந்த படுமோசமான நிலைமையில் இருந்து இருக்கிறது. அந்த இடத்தை மதவாத சக்திகள் இட்டு நிரப்பி இருக்கின்றன. அதே தவறை தானே இன்னைக்கு ஸ்டாலின் செய்கிறாரு. அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் இந்த பிஜேபிக்கு எதிரான ரெண்டு லெப்ட் vck, இவங்களோட காங்கிரஸ் கூட விடுங்க, ரெண்டு லெப்டும் விசிகேவும் பிஜேபிக்கு எதிராக நடத்தக்கூடிய போராட்டம் என்பது உண்மையிலேயே அது வந்து ஆக்கப்பூர்வமான ஒன்று. இவங்களுக்கு உண்மையிலேயே பாசிசத்தை எதிர்க்கிறதுல அக்கறை இருக்குன்னா அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். செந்தில் பாலாஜி விஷயத்துல அவங்க திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா இந்த இடத்துல தான் நீங்க தோத்து போறீங்க, மதவாதம் வளருது.
இல்லை, ஒரு சின்ன இன்டர்ப்ஷன் சார். திமுகவில் கூட சிட்டிங் அமைச்சர்கள், சக அமைச்சர்கள் இவ்வளோ கொண்டாடினாங்களாம் தெரியாது. ஆனால் விசிகாவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் கொண்டாடினாங்க. அவரை விட 10 வயசு கூட இருக்கவர் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு போறாரு.
இல்ல அது இல்ல அதெல்லாம் கூட விட்டுருங்க. அது ஏதோ அது அரசியல்ல சின்ன பையன் கூட 25 வயசு பையன், 50 வயசு பையன், ஆள் வந்து 25 வயசு பையன் அண்ணன் வாரு, that's different, அது மேட்டர் இல்லை.
திமுக இருக்க சீனியர் மினிஸ்டர்ஸ் அமைதியாக இருக்காங்க. உண்மையான திமுக தொண்டன் மனம் வெதும்பி நிற்கிறான் செந்தில் பாலாஜி கொடுக்கக்கூடிய வரவேற்பை பார்த்து. நான் ஏன் இதை சொல்றேன்னா, தோழமை கட்சிகள் திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கெல்லாம் ஜால்ரா போடுவது, தாளம் தட்டுவது என்று வந்துவிட்ட பிறகு இந்த தோழமை கட்சிகள் தங்களுடைய நம்பகத்தன்மையை இழக்கின்றன. அந்த கட்டத்தில் அவங்க இந்த மாதிரி மதுவிலக்கு இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்தாங்கன்னா அவர்களுக்கு உரிய மரியாதை அவர்களுக்கு கிடைக்காமல் போகும். கலைஞர் இருக்கும்போதும் திமுகவுடன் இடதுசாரிகளும் விசிகாவும் அலைன்ஸ் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வாய்மூடி மௌனியா இருந்ததில்லை. இப்போ வாய்மூடி மௌனியா இருக்காங்கன்னா தேர்தல் நேரத்தில் தாங்க கூட்டணி, மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த அரசை காப்பாற்ற, இந்த கவர்மெண்ட் ஒன்றும் கூட்டணி கவர்மெண்ட் கிடையாது நீங்க காப்பாத்துறதுக்கு. திமுக அரசு செய்யக்கூடிய பாவங்களுக்கு எதற்காக விசிகாவும் இடதுசாரிகளும் சிலுவை சுமக்க வேண்டும்?
இதில் ஆதவர்ஜுனுடைய இன்டர்வியூஸில் வந்து அவர் வந்து பின் பாயிண்ட் பண்ணியே அடிக்கிறார். ஒரு வேங்கை வயலில் கிட்டத்தட்ட 3 வருஷமாக இருக்குது. ஒரு எஸ்பி லெவலில் டீல் பண்ண எஸ்ஐ தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனையை நீங்கள் இது பண்ணுறீங்க.
எஸ்ஐ தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனை
தனித்தொகுதிகள் பிரச்சனை இருக்குது, கொடிக்கம்பங்கள் பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஏன் வந்து பொது தொகுதியில் நிறுத்த மாட்டீங்க? ஆராசா கேள்வி கேட்கும்போது பதிலுக்கு சொல்கிறார், ஏடிஎம்கே தலித் எழுமுறை நிப்பாட்டினாங்க, நீங்கள் நிப்பாட்டல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இங்கே பின்பாயிண்ட் பண்ணுறாரு. ஆனால் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சு போன தனித்தொகுதி எம்எல்ஏக்கள் யாருமே இந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அது வந்து ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் வந்து கொள்கை கூட்டணின்னு திமுக கிட்ட சொல்கிறீங்க, ஆனால் உங்களுடைய பிரச்சனைகள் எதுக்குமே திமுக செவிமடுக்க மாட்டேங்குது, உங்கள் கொடிக்கம்பத்துக்கு கூட வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் அதை கேட்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அதுதான் அங்கே காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க அவங்க. இந்த எம்எல்ஏக்கள் வந்து சில நேரங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுன்றதெல்லாம் கூட வந்து எனக்கு வந்து ஃபைன், எனக்கு அது வந்து புரியுது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறதுன்றது வந்து ஒன் can understand. ஆனால் பெரிய இஷ்யூ வருது இல்லை. இப்போ செந்தில் பாலாஜி இஷ்யூ மாதிரி பெரிய இஷ்யூ வரும்போது விசிகா மாதிரியான கட்சிகள், இடதுசாரிகள் வந்து மௌனம் மௌனம் இல்லை, செந்தில் பாலாஜி ஆதரிப்பதும் அவர் அமைச்சரவையில் சேர்ப்பதை எதிர்த்து ஏங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு லெஃப்ட்டும் விசிகாவும் காங்கிரஸை விட்டுருங்க, ரெண்டு லெஃப்ட்டும் விசிகாவும் ஏங்க இன்னமும் அவங்க மேலே நமக்கு மரியாதை இருக்குது, 1000 விமர்சனங்கள் அவங்க மேலே இருந்தாலும் ஏன் வந்து ஒருத்தர் கூட ஒரு சுட்டு விரலை கூட அசைக்கலை, உயர்த்தலை? உங்கள் நம்பகத்தன்மையும் சேர்த்து இது சிதைக்குது. இப்படி தான் பிஜேபி வளர்ந்தது வட இந்தியாவில், மறந்துடாதீங்க. அதே பாவத்தை தான் காங்கிரஸ் செஞ்சு அதே தப்ப பாவத்தை தான் இன்னைக்கு திமுக பண்ணிட்டு இருக்கு. ரெண்டாவது, உங்களோட கோர் இஷ்யூவில் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க. தலித்துகளுக்கு எதிரான அந்த Vengaivayal இன்சிடென்ட் உட்பட நடக்கக்கூடிய கொடுமைகளில் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து உலுக்கணும். ஆனால் நீங்கள் மௌனமாக இருக்கீங்க அல்லது மெல்லிய மயிலிறகால் வருடி கொடுக்கிறீர்கள். ஸோ உங்கள் ஓட் பேங்க்கை வந்து நீங்கள் இழந்துகிட்டு இருக்கீங்க, மறந்துடாதீங்க. திமுக உங்களுடைய வாக்கு வங்கியை சிதைத்து கொண்டிருக்கிறது, இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இதில் வந்து அந்த மது ஒழிப்பு மாநாடு அதை சொல்லும்போது பல பட்டியலின இளைஞர்கள் வந்து கள்ளசாராயம் கொடுத்து இறந்து போகிறாங்க. மதுவினால கூட பட்டியலின மக்கள் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. அதனால் இந்த இஷ்யூ கையில் எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. மதுவால் எல்லா சமுதாயத்தை சேர்ந்த கேஸ்ட் பேரியர் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து அது தீங்கு தான், அது வந்து நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் இந்த சாதி பிரச்சனையினால அதிகமாக பாதிக்கப்படுவது பட்டியலினத்தை சேர்ந்த ஆணோ பெண்ணோ காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் தான். அப்படிங்கும்போது அதுக்கு எதிராக ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வரணுங்கும் போது அதெல்லாம் கொண்டு வர முடியாது, இருக்க சட்டமே போதும் அப்படின்னு போகிற போக்கில் சிஎம் பேசிட்டு கடந்து போகிறார். இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து vck ஒரு வீரியமாக அதை கையில் எடுக்கலை. அண்மையில் வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி சென்னையில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, சிபிஎம்மோட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அவங்க வந்து அரசை கண்டித்து இது பண்ணுறாங்க. சவுத் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி, அந்த ஊடகத்து ஸ்டேட்மெண்ட் படி 2023 கணக்கின்படி கடந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் 400 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரங்களை முன்வைக்கிறாங்க. ஸோ 400 கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கும்போது காதலுக்காக சாதியால் கொல்லப்பட்ட உயிர்கள் அப்படிங்கும்போது இது கள்ளச்சாராய மரணத்தை விட அதிகம், if I'm not wrong.
கண்டிப்பாக
அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் நீங்கள் வீரியமாக குரல் கொடுத்துருக்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சா செத்துருவேன் தெரிஞ்சவன் குடிக்கிறான், அதுக்கு குரல் கொடுக்குற நீங்கள் எந்த தப்புமே பண்ணாத காதலிச்சதுக்காக ஒரு அப்பாவி இளைஞனோ ஒரு இளைஞியோ வெட்டி கொல்லப்படுறாங்க அப்படிங்கும்போது இதுக்கு இன்னும் வீரியமாக குரல் கொடுத்துருக்கணும். அதுக்கு இங்கே அடங்கி போகிறாங்கிறது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம், வேதனையான விஷயம். இப்போ தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வந்து சிபிஎம் உடைய ஒரு விங், அது அவங்க வந்து ரொம்ப பிரமாதமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் பார்த்தா ரொம்ப அலாமிங்காக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து சாதிய கொடுமைகள், தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள், ஆணவ கொலைகள் ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. இதில் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வேணான்னு முதலமைச்சரே சொல்லிட்டார். இத்தனைக்கும் அவங்க மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவோம். அதாவது கோர் இஷ்யூஸில் தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் சொன்னதை நிறைவேற்றாமல் தட்டி கழிக்கிறது மட்டும் இல்லை, நிறைவேற்ற மாட்டோம்னு ஒப்புதல் வாக்கு மூலமே திமுக கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை விட மக்களை ஏமாற்றக்கூடிய மோசடி என்பது எதுவுமே இருக்க முடியாது. வேறு எந்த கட்சியும் மக்களை இந்த அளவுக்கு மோசடி செய்ததில்லை. அவங்களோட மேனிஃபெஸ்டோ வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் 3.5 வருஷமாக எந்த மாதிரியான மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். குவாலிட்டேட்டிவாக தான் ஒரு கவர்மெண்ட் ஒரு பார்ட்டியோட மேனிஃபெஸ்டோவை நம்ம பார்க்கணும், குவான்டிடேட்டிவாக பார்க்க முடியாது. 500 மேனிஃபெஸ்டோவில் 490 மேனிஃபெஸ்டோவை நாங்கள் நிறைவேற்றிட்டோன்றது அபத்தமானது. நிறைவேற்றாத 10 மேனிஃபெஸ்டோ தான் முக்கியமானது. கல்வி கடன் ரத்துன்னு சொல்லி எத்தனை பேரை ஏமாத்துனாங்க, பயிர்க்கடன் ரத்துன்னு எத்தனை பேரை ஏமாத்துனாங்க, இன்றைக்கி ஆணவ சட்டம் கொண்டு வரும்னு சொல்லிட்டு எத்தனை பேரை ஏமாத்துனாங்க, அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த சூழலில்
இதில் ஒரு கூடுதல் தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலித் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸ் நெட்வொர்க் அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து ஒரு டிராஃப்டே வந்து இந்த மாதிரி ஆணவ சட்டத்துக்கு என்னெல்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி ஒரு டிராஃப்ட் சிஎம் கிட்ட 2023 கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க.
கொடுத்துருக்காங்க. இல்லைங்க, கடந்த 3.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிராக நிகழக்கூடிய கொடுமைகள் என்பவை சிஸ்டமேட்டிக்காக நடக்குது. அதை திமுகவை ஆதரிக்கக்கூடிய தொங்கு சதைகள் எப்படி பேசுகிறாங்கன்னா, திமுக காரங்க கூட பேசல, திமுகவை ஆதரிக்கக்கூடிய தொங்கு சதைகள் எப்படி பேசுதுன்னா, இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருப்பது, இது ஒரு நாளில் எப்படி மாற்றிட முடியும்? அரே கமான், நீ ஒரு நாளில் மாற்றுன்னு யாரும் சொல்லலை. நீ என்ன முயற்சி எடுத்த, நீ என்ன அட்டம்ப்ட் பண்ண? இந்த எண்ணிக்கை கூட இப்படியே இருக்கலாங்க. ஆனால் அதற்கு எதிரான உன்னோட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வேணான்னு முதலமைச்சரே சொன்ன பிறகு இந்த கவர்மெண்ட்டுக்கு அதில் அக்கறை இல்லைன்னு தானே அர்த்தம். Vengaivayal இன்சிடென்ட்டை வந்து ஒரு எஸ்ஐ தீர்த்து வைக்க முடியும்னு ஆதவர்ஜுனா சொல்றது 100% கரெக்டுங்க. வாய்தா மேலே வாய்தா வாங்கி குற்றவாளி இன்னமும் கண்டுபிடிக்க முடியலங்க.
நீங்கள் 400 ஆணவ கொலைகள்னா எவ்வளவு கொடுமையான விஷயங்க.
இல்லை, இப்போது கஞ்சா கடத்துனா குண்டாஸ், கள்ளச்சாராயம் வித்தா குண்டாஸ், சீரியஸ்னஸ்க்காக அதில் குண்டாஸ் போடப்படுது. இங்கே ஆணவ படுகொலைகளில் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து குண்டாஸ் போட முடியும். செத்துப்போனவர் அந்த பட்டியலினத்தை சேராத இளைஞராக இருந்து, பெண் தலித்தாக இருந்து, அந்த ஆண் வந்து இடைநிலை சாதியாக இருந்தால் அங்கே வந்து போட முடியாது.
ஆதிக்க சார்.
அது ஒரு நார்மல் கொலை கேஸ், ஜஸ்ட் மர்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜஸ்ட் மர்டர் கேஸ். ஏன்னா இங்கே ஏற்கனவே வந்து நிறைய மர்டர்கள் இருக்குது. நம்ம வந்து அது ஒரு எட் அனதர் கேஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. சாதியால் கொல்லப்பட்டதுக்கு அந்த இடத்துல அந்த சாதியோடைய வீரியத்தை ஒடுக்குவதற்கு ஒரு ஸ்பெஷல் செக்ஷன் கொண்டு வரணும், ஸ்பெஷல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா அங்கே கொண்டு வர மாட்டாங்க. கள்ளச்சாராயத்துக்கும் இதுக்கும் கொண்டுறாங்க, சாதியத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க. அப்படிங்கும்போது
இல்லைங்க, தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை கட்டுப்படுத்துவதில் திமுக அரசு உண்மையில் பெரும் தோல்வி அடைந்திருக்கிறது. இதை வந்து வெறும் நிர்வாக ரீதியான தோல்வியாக பார்க்க முடியாது. சித்தாந்த ரீதியாக திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு ஆட்டிடியூடுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இந்த கட்சி அடிப்படையில் இடைநிலை சாதிகளுக்கான கட்சி. பிராமணர்களிடமிருந்து இடைநிலை சாதிகளுக்கு அதிகாரத்தை வாங்கி கொடுத்தாங்க, மாற்று கருத்துக்கு இடமில்லை. அடுத்து பெர்குலேட் ஆகி கீழே போகணும் தலித்ஸுகளுக்கு, அதை அவங்க கொடுக்க மனதளவில் தயாராக இல்லை. ஆனால் கொடுமைகள் பண்ணாமல் இருந்தாலே போதும்னா இன்றைக்கி அந்த கொடுமைகளும் அதிகமாக இருக்குது. சிஸ்டமேட்டிக்காக கட்டமைப்பு ரீதியாக இன்றைக்கு தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நிகழ்த்தப்படுகின்றன. அந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோட பணி மிகவும் பாராட்டத்தக்கது. சிபிஎம்மோட ஒரு அமைப்பு அது, கூட்டணியில் இருந்தாலும் அவங்க அதை ரொம்ப அழகாக தான் அதை பண்ணுறாங்க. ஆகவே இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது திருமா போன்ற தலித்து வாக்கு வங்கியை மட்டுமே பிரதான வாக்கு வங்கியாக கொண்ட ஒரு கட்சி, அது 1% 1.5% வாக்கு வங்கி இருக்கலாம். அவங்க திமுகவோட தொடர்ந்து உறவாடுவது என்பது 2026 அவருடைய வாக்கு வங்கியில் சேதாரத்தை ஏற்படுத்தும். எப்படி வந்து தொழிலாளர் விரோத போக்கில் திமுக அரசு இன்றைக்கு வலுவாக இருக்கும்பொழுது அது சிபிஎம்மோட வாக்கு வங்கி அது 0.5% 1% ஓரளவாவது சிதைவை ஏற்படுத்தும் 26 என்று கருதப்படுகிறதோ அதே நிலைமை தான் திருமாவுக்கும் வரப்போகுது. இந்த ரெண்டு கட்சிகளும் போத் சிபிஎம் அண்டு vck, ஒருத்தர் தலித்து ஓட் பேங்க், ஒருத்தர் லேபர் ஓட் பேங்க். இந்த ரெண்டு விஷயத்திலுமே திமுக அரசின் செயல்பாடுகள் மிகுந்த மிகுந்த ஏமாற்றத்துக்குரியவை. அவர்கள் சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று. இன்றைக்கி சாம்சங் போராட்டம் 20 நாளாக நடந்துகிட்டு இருக்குது. மத்திய அரசு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்குங்க, நீங்கள் தீர்த்து வைங்கன்னு.
சிஎம் இன்டர்ஃபியர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஒருத்தருமே அதை வந்து சிஎம் கிட்ட கேட்கல. சிஎம் இன்டர்ஃபயர் பண்ணணும்னு மத்திய அரசு கடிதம் எழுதுது. ஒரு ஆக்ஷனும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து இல்லை. நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு முதலீடை கொண்டு வருதுன்றது பெருசு இல்லைங்க. உள்நாட்டில் இருக்க முதலீடை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்ய போறீங்கன்றது தான் முக்கியம். ஆகவே இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் இந்த செயல்பாடுகள் என்பவை மிகுந்த பாராட்டுக்குரியவை. தலித்துகளுக்கு எதிராக சிஸ்டமேட்டிக்காக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமைகளை களைவதற்கு திமுக அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. ஒரு சீரியஸ் கிரைசிஸ் தமிழ்நாட்டில் உருவாகிட்டு இருக்குது. ஒரு சீரியஸான டெவலப்மெண்ட் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. தலித்துகளுக்கு எதிரான அந்த கொடுமைகள் கட்டற்று வரம்பற்று போய் கொண்டிருக்கின்றன. தடுக்க வேண்டிய, தலித் மக்களை காப்பாற்ற வேண்டிய அரசு தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. அரசு, திமுக அரசு இப்பொழுதாவது விழித்துக் கொள்வது அவர்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது.
என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி.